Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சீமான் அதாவது விஜய் வந்துட்டுனாலே எனக்கு ஓட்டு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ஓட்டும் குறையாது. எந்த காலத்துலேயும் நானும் கூட்டணி வைக்க போகிறதில்ல, செத்தாலும் தனியாக சாவுறேன், சாம்பலாகிறேன், கூட்டணிலாம் வைக்க முடியாது அப்படின்றார். 1% 8% வளர்ந்துருக்க கட்சி எதாவது இருக்கா காட்டுங்க, ஊடகங்கள் தான் இதை தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சீமான் குற்றச்சாட்டு வைக்கிறார். உண்மையிலேயே சீமான் இந்த அளவுக்கு துணிச்சலாக பேசக்கூடிய அளவுக்கு அவருடைய கட்சி வளர்ந்துருக்குதுன்றது ஒரு பக்கம், இந்த தேர்தலையும் தனித்து நின்றால் சீமான் கடந்த தேர்தலை விட அதிகமான வாக்கு சதவீதத்தை எட்டுவார் அல்லது ஏதோ ஒரு சில தொகுதிகளில் எம்எல்ஏக்கள் வெற்றி பெறுவார்கள், அப்படியான சூழல் இருக்குதா?
கேள்வி கேட்டிருக்கீங்க, அதில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று வந்து தனித்து நிற்கக்கூடிய அந்த துணிச்சல், அந்த துணிச்சலை முதல்ல பாராட்டணும். சரி, துணிச்சல் எந்த அளவுக்கு இருக்கும்? துணிச்சல் ஒரு பாறையிலேருந்து குதிக்கிற அளவுக்கு துணிச்சலா? பாறையிலேருந்து சும்மா குதிச்சா என்ன ஆகும்? கிட்டத்தட்ட இந்த வர தேர்தலில் தனித்து நிற்கிறது அதுதான் சமம். அவரே சட்டமன்ற உறுப்பினர் ஆகலை. எவ்வளோ நாளைக்கு தான் வந்து போராட்டம் போராட்டமாக போய் மக்கள் பிரச்சனையை அவர் நல்ல தமிழில் உறக்க சொல்லி இந்த வாக்காளர்கள்கிட்ட பேச போகிறார் தெரியல. அதாவதுங்க, கூட்டணி இல்லை இல்லைன்றாரு. அப்போ அவ்வளோ தீர்க்கமாக இருக்கிறவர் ஈம காரியங்கள் இல்லை நல்லது கெட்டதில் போய் கலந்துக்கிறாரு, நட்பு பாராட்டுறாரு. கேட்டால் அது வந்து அரசியல் நாகரிகன்றாரு. அப்புறம் <laughs> ஒரு மாதிரி அண்ணன் சிரிக்கிறாரு. இதில் அவர் பிரச்சனை இல்லை, அவர் ஒருங்கிணைப்பாக தான் இருந்துட்டு போயிடுவார். அண்ணன் நல்லா தடகாத்தமாக இருக்கிறாரு. இந்த தம்பிகளோட நிலைமை என்ன? அவர் சொல்கிறாங்களே, நீங்கள் வாயில் வந்துடுச்சு இல்லை என் வாக்கு சதவீதம் குறையாதுன்னு, அதுவே அவங்கள பயமுறுத்திருக்கு. விஜய் உழைக்காம கஷ்டப்படாமல் கிளாமரை வச்சு இவங்க வாக்குகளை எடுத்துருவாங்கன்ற பயம் எல்லாருக்குமே இருக்குது. உழைப்பு ரீதியாக விஜய்க்கு போதான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் இது வந்து கர்ம வீரர் காமராஜரை தோக்கடிச்ச மண், நம்ம அதெல்லாம் மறந்துடக்கூடாது. மக்கள் வந்து சம்டைம்ஸு இப்போ நீங்கள் நகரத்தில் போய் கேட்டிங்கன்னா விஜய்க்கு ஓட்டுன்றாங்க. ஏன்னா மாற்றம் எதனா செஞ்சிருக்காரா? ஒன்றும் இல்லை. எதுக்கு அப்போ ஓட்டு? செய்வாருன்னு நம்பிக்கை. இப்போ நம்பிக்கையின் பாலில் ஏமாறுறது, இது ஒரு தரப்பு. கிராமத்தில் என்னென்னா நம்பி ஓட்டு போட்டு ஏமாறுறது, இது ஒரு தரப்பு. இன்னும் ஒரு சில பேர் இருக்கிறாங்க, எனக்கு நீ எதனா செஞ்சால் உனக்கு ஓட்டு போடுவேன். பட்டா கிடச்சதா உங்கள் ஆட்சி காலத்தில் ஃப்ரீயாக வேலை வாய்ப்பு கிடைச்சதா அதே கட்சிக்கு எத்தனை வாட்டி எலெக்ஷன் வந்தாலும் நான் அந்த கட்சிக்கு தான் போடுவேன். இன்னும் ஒரு சில பேர் என்னென்னா சாதி ரீதியாக ஓட்டு போடுறது. இது எதுவுமே வந்து விஜயோட வாக்காளர்களுக்கு அப்ளை ஆகாது. படத்தில் பார்த்தா நல்லா டான்ஸ் ஆனார் ஓட்டு போடுவேன். அப்படி போடுறவங்க இப்போ என்ன ஆகிடும்னா, சீமான் அவர்களுக்கு இருக்கிற அந்த ட்ராக்ஷனே வந்து இளம் வாக்காளர்கள் தான். அந்த இளம் வாக்காளர்கள் அப்படியே வந்து விஜய் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இது விஜய்க்கும் தெரியும், சீமானுக்கும் தெரியும். அதனால தான் சீமான் அவர்கள் பாதிக்கப்பட்டதுனால தான் தம்பி தம்பின்னு சொன்ன விஜயை லாரியில் அடிபட்டு செத்து போயிடுவேன்னாரு.
அப்போது சீமான் அவர்களோட பயம் என்பது உறுதியாகிவிட்டது. இருந்தாலும் சொன்ன சொல் மாறக்கூடாதுல்ல. கோட்டைசாமி தலைகீழாக தான் குதிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கவுண்டமணி ஒரு படத்தில் பண்ணியிருப்பார். அதனால் நான் தனியாக தான் நிற்க போகிறேன் அப்படின்றாரு. தனியாக நின்னா 4வது இடம் கிடைக்கும் அவருக்கு. 8%ன்றது என்னோட கணிப்பு. 4ஆலாம் போகாது, 6ஆ போகும். அதுவும் ஏன் 6ஆ ஆகும் அப்படின்னா அவர் முழிச்சுக்கிட்டார். சீமான் அவர்கள் இந்த விஷயம் இது இப்படியே விட்டா பிரச்சனைன்னு சொல்லிட்டு விஜய் ஷூட்டிங்கில் அவர் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாரு ஜாலியாக. சீமான் என்ன பண்ணுறாரு, களத்துக்கு போய் போராட்டத்துக்கு போகிறாரு, அங்கங்கே போகிறாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம் போய் அங்கே ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க. ஏன் பட்டியலினத்திலிருந்து வந்து ஒரு சில கள்ளர்கள், அப்புறம் பிரமேல கள்ளர்கள், நாடார்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் வந்துட்டு உங்களுக்கு வந்து தேவேந்திர குல வேளாளரும் வந்து அவங்க வந்து அதிலிருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு பிரச்சாரத்தை அங்கே போய் கூட்டம்லாம் போட்டு பண்ணுறாங்க. இப்போ சென்னையில் கூட பாருங்கள், இங்கே துப்புரவு தொழிலாளி பிரச்சனை, இதற்கும் சீமான் அவர்கள் வந்து பேசுகிறாங்க. இப்போ மக்களோட பிரச்சனை என்னவோ அதில் வந்து நிற்கிறாங்க. அப்படின்னும் போது அந்த வாக்கு சதவீதம் பெருசாக குறையாது. ஆனால் குறையும், கண்டிப்பாக குறையும், அதில் டவுட்டே கிடையாது. ஏன்னா விஜய் வந்து எல்லா கட்சிகள்லேருந்தும் ஓட்டு எடுக்கிறார். இப்போ திமுகவில் ஒரு 30% வாக்கில் நீங்கள் 2-3% உருவீங்கன்னா அது தெரியாது. ஆன்டி இன்கம்பன்சியா இல்லை விஜய் ஃபேக்டரா தெரியாது. அதிமுகவில் இருந்து கொஞ்சம் எடுக்கிறீங்கன்னா அது பெருசாக தெரியாது. பட் இவர்கிட்ட இருக்கிறதே 8% தான். இந்த 8%ல் ஒரு 2% 1.5% விஜய் அவர்கள் எடுத்தாலும் அவர்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பு. பாதிப்பை வந்து தொலைநோக்கு பார்வையில் பார்க்காம அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு முடிவை திருப்பி திருப்பி எடுக்கிறாரு. நீங்கள் கேட்ட ரெண்டாவது கேள்விக்கு இப்போ பதில் வரேன். கடந்த தேர்தலில் என்ன கிடைச்சதோ அதே தான் இந்த தேர்தல். என்னன்னா வாக்கு கிடைக்கும், தோல்வி கிடைக்கும், அவரும் தோப்பார். அதாவதுங்க, எல்லாரும் தப்பாக சிந்திக்கிறாங்க, நான் ஒருத்தன் தான் அரசியல் தெளிவாக சிந்திக்கிறேன்றது கொள்கை பேசலாம். அப்போது திருமாவளவன் நினைக்கிறது தப்பு, காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்க நினைக்கிறது தப்பு. annamalai இப்படி தான் சொல்லிட்டு தெரிஞ்சார், ஞாபகம் இருக்குங்களா? annamalai இதே மாதிரி தான், நாங்கள் 2026 2031 அப்படின்னு அப்பா 2036 தேர்தல் வரும், போயிட்டு வாப்பா, டீ சாப்பிட்டு வாப்பான்னு அனுப்பிச்சு விட்டாங்களா bjp யில்? ஏன்னா amitsha க்கு தெரியும். நான் எதான் சொன்னீங்கனாலும் amitsha வந்து எலெக்ஷனை பொறுத்தவரை யார் உண்மை பேசுகிறாங்க, யார் பொய் சொல்கிறாங்க, இது எங்கே போவோம் எங்கே வரும், எல்லா தகுதித்துவமும் தெரியும். கிட்டத்தட்ட மந்திரவாதி கூட்டம் மாதிரி அவங்க வந்துட்டு பொழுதுக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் annamalai யை ஓரம் கட்டினாங்க. இப்போ நயினார் இது மாதிரி எதனா பேசிகிட்டு இருக்கிறாரா? முதலமைச்சர் நாங்கள் எங்கள் சொல்கிறது தானே. ஏன்? கல யதார்த்த அரசியல்வாதி. சிறுபான்மையினரே அங்கே பாளையங்கோட்டையிலையும் திருநெல்வேலியிலையும் ஒரு சிலர் நயினாருக்காக ஓட்டு போடுறாங்க. ஏன்? வாங்க மாப்பிள்ளை போங்க மாப்பிள்ளை, பழக்க வழக்கம், அந்த நன்மதிப்பெண். நயினாரை bjp காரராக பார்க்கல, நயினாரை ஊரில் ஒருத்தராக பார்க்குறாங்க. அந்த மாதிரி ஒரு பக்குவம் அதான் அரசியல்வாதியை மேம்படுத்தும். நான் தனியாக தான் போட்டியிடுவேன், நான் எப்பயுமே தனியாக தான் நிற்பேன் அப்படின்னா உங்களை ஒன்றும் போயிட்டு என்ன சொல்கிறது, யாரும் நிர்பந்தம்லாம் பண்ணலை. அவருக்கு தெரியும் அவர் தனியாக தான் நிற்க போகிறாருன்னா அந்த கட்சிக்கு வந்து அதாவதுங்க, ஒரு அருமையான கட்சி கொள்கையோட ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அருமையான இளைஞர்கள் வந்து அவங்கக்கிட்ட இருக்கிறாங்க. காசுக்கு விலை போகிறதுக்கு அங்கே வந்து அவ்வளோவா வேலை இல்லை. நம்புகிறாங்க, அண்ணா சொன்னால் நம்ம கேட்கணும், பேசணும், அந்த பேச்சை நம்புகிறாங்க. திமுகவை சாடுறாரு, அண்ணா திமுகவை சாடுறாரு, bjp எல்லாம் இருக்குது. அந்த ஒரு காம்ப்ரமைஸ் அவர் பண்ணார்னா எல்லாம் சொல்லுவாங்க, அதை காம்ப்ரமைஸ் பண்ணால் இல்லாமல் போயிடுவார். இப்போ நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் இவர் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் பண்ணலாலும் இனிமேல் இல்லாமல் தான் போவார். ஏன்னா காலம் வந்து ரொம்ப நேரம் டைம் கொடுக்காது. இது வந்து கம்பெனி நிர்வாகம் கிடையாது, நீங்கள் தனியாக உங்கள் கம்பெனியை சரி செய்யறதுக்கு. இது அரசியல் வியூகங்கள். ஒருவேளை vijay வந்து இரண்டாம் பெரிய கட்சிக்கு வந்துட்டா இங்கே இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பேர் அங்கே போயிடுவாங்க. எவ்வளோ நாளைக்கு தான் கொள்கையே பேசிக்கிட்டு இது பண்ணுறது இருக்கு. இன்னொன்று, திமுக காலத்தில் வந்து இதே மாதிரி தான் திமுக பேசி மாணவர்கள் இளைஞர்களை வச்சு எழுச்சியோடு பேசி வந்தாங்கன்னா அன்னைக்கு காலகட்டம் வேறு, இன்னைக்கு காலகட்டம் வேறு. அது வந்து தெரியல அவருக்கு. வந்து ஊரில் இருக்கிற மற்ற பெரிய பெரிய கொள்கை சித்தாந்தம் அரசியல் தலைவர்கள் எல்லாம் தெரியுது. யதார்த்தமான அந்த அரசியலுக்கு அவர் வரமாட்டேன்றார். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன்று, அவர் தலைமையிலனா எதனா ஒரு கூட்டணி அமைக்கணும்ல குறைந்தபட்சம். சரி, இவர் யாருக்கும் கூட்டணி போவேணாம், அண்ணன் சீமான் தலைமையில் சீமான முதலமைச்சராக ஏற்றுக்கிட்டு ஒரு 4 பேர் 5 பேர். நீங்கள் 15 வருஷம் ஆகி ஒரு எம்எல்ஏ கூட இல்லை, ஒரு முனிசிபாலிட்டி அடிக்க முடியல, ஒரு சேர்மன் ஜெயிக்க முடியல, ஒரு 50 கவுன்சிலர் இல்லைன்னா கஷ்டங்க. அது வந்து மடமோ ஒரு சேவை செய்கிற நிறுவனமோ கிடையாது, அது அரசியல் கட்சி, நாம் தமிழர் கட்சி. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாரு, அதாவது என்னன்னா வாக்கு சதவீதம் 2 மடங்கு ஆகும். சரி, அண்ணன் அவர் சொல்கிறது அப்படியே உண்மை, 8% இல்லை vijay வந்து சும்மா ஷூட்டிங் தான் போனார், கார்லாம் வாங்கிட்டு வரி கட்டல, bjp ஒன்றும் பயங்கரமாலாம் எதிர்க்கல, அதனால அண்ணன் சீமான் தான் எல்லாருக்குமே எதிர்க்கிறாருன்னு சொல்லிட்டு ஓட்டு போகிறாங்க. 16 விழுக்காடு, 16 விழுக்காடுல வெற்றி வாய்ப்பு எத்தனை இடத்துக்கு வரும்? 25லேருந்து 28% குறைஞ்சது வந்தால் தான் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஒரு தொகுதியில் சட்டமன்றம் நீங்கள் ஜெயிக்கணும்னா 2,25,000 ஓட்டுலேருந்து 3 லட்சம் ஓட்டு, 270லேருந்து 290 பூத்து, ஒரு பூத்துக்கு 1500 ஓட்டு ஒருத்தர் வாங்கி கொடுக்கணும். 290 பூத்தில் 150 பூத்து நீங்கள் ஜெயிக்கணும். ஜெயிக்கிறதுக்கு என்ன இருக்கு அங்கே வருமா? நானும் ஓட்டு வாங்கணும்னு வாங்கலாம், நோட்டா கூட தான் போட்டி போட போகுது. அப்போ எதுக்கு நம்ம இயக்கம் நடத்துகிறோன்னு இருக்குங்களா? இப்போ இங்கெல்லாம் பேசுகிறவர் இந்த பேனா வந்து நான் ஆட்சிக்கு வந்தேன்னா பிடுங்கி எறிவேன்னு சொல்லி பேசினாரு. அந்த பேச்சை கலைவாணர் அரங்கத்தில் பேசின அவரே சட்டமன்றத்தில் பேசியிருந்தா எப்படி இருந்திருக்கும், எப்படி பிரதிபலிச்சிருக்கும்? அவருக்கு அந்த ஷார்ட் டேர்ம் தான் பார்க்குறாரு, அவர் லாங் டேர்ம் பார்க்குறன்ற பேரில் ஷார்ட் டேர்மையும் பார்க்காம போறாரு. ஒரு 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு 2026 இருக்கணும்னு அவர் நினைக்க மாட்டேன்றார், அவர் நம்ப மாட்டேன்றார். இப்படியே பேசிக்கிட்டு இளைஞர்களை பேசிக்கிட்டு தமிழ் உணர்வை தூண்டிட்டு அவரோட அசைன்மெண்ட் அதுதானான்னு நமக்கு தெரியாது, அவர் மனசில் இருக்கோ என்னவோ நமக்கு தெரியாது. பட் இந்த கணக்குக்கு இந்த கூட்டணிக்கு இதுதான் ரிசல்ட். தனியாக தான் போகிறாருன்னா அவர் தனியாக தான் சட்டமன்ற உறுப்பினர்களும் இதே மாதிரி தான் 2026 ஒருவேளை திருப்பி திமுகவே வந்துச்சுன்னா கூட திமுகவை எதிர்த்து அவர் மறுபடியும் பேசிகிட்டு இருப்பார். இல்லை அதை தான் அவர் விரும்புகிறாரோ. ஏன்னா இப்போ vijay அவர்களும் சீமான் அவர்களும் தனித்து தனித்துன்னும் போது ஒரு விஷயம் உறுதி, இதே சிலபஸை திருப்பியும் இவங்க பேச போகிறாங்கன்றது உறுதி. ஏன்னா எல்லாம் தனித்து தனித்து போனால் திருப்பி திமுக தான் ஜெயிக்க போகுது, அது அவங்களுக்கும் தெரியும். இப்போ தெரிஞ்சே இது பண்ணுறாங்கன்னா அப்போ அவங்களோட பெரிய கணக்கு என்ன? நான் கத்துற மாதிரி கத்துவேன், திட்டுற மாதிரி திட்டுவேன், திமுக எதிர்ப்பு ஓட்டு 4 பேர் பிரிச்சுக்குவோம், திமுக ஜெயிச்சுக்கிட்டோம். இதே தானே மக்கள் நல கூட்டணி அமைச்சு அதிமுகவை ஜெயிக்க வச்சாங்க. அது கூட ஒரு பிளானாக இருக்கலாம் இல்லையா? அப்போ எடப்பாடி பழனிசாமி இங்கே கொஞ்சம் முழிச்சிக்கணும், முழிச்சு இன்னும் கொஞ்சம் வேகமாக செயல்பட்டாருன்னா மேபி வேகமாக செயல்படலை, அவங்களுக்குள்ள ஒரு பிளவுகள் சரி செய்யலை அப்படின்னா கரெக்டு. அப்போது udhayanithi stalin ஐயா அவர்கள் முதல்வர் அவர் உறுதி. அதற்கு உண்டான வேலை தான் இந்த நான் தனியாக தான் களம் காணப்போகிறேன் அப்படின்ற அப்படியே ஒரு பொருள் இருக்காது.
தேமுதிகவின் பொருளாளர் lksudhish இன்னைக்கு Twitter இல் ஒரு படத்தை போட்டிருக்கார். அதில் jayalalitha கை காட்டுற மாதிரி ஒரு படம், premalatha vijayakanth கை காட்டுற மாதிரி ஒரு படம், ரெண்டு படத்தையும் சேர்த்து அவர் போட்டிருக்கார். இது ஊடகங்களில் அதிமுகவுடன் கூட்டணிக்கு தேமுதிகவின் சிக்னலா, முன்னாள் அமைச்சர் வீரமணி LK சுதீஷை சந்தித்து பேசினார், அதனைத் தொடர்ந்து இந்த படம் வந்திருக்கிறதா அப்படின்லாம் கேட்குறாங்க. vijayakanth கட்சி தொடங்கும் போது mgr ஐ முன்னிலைப்படுத்தி புகைப்படங்கள்லாம் வச்சுட்டு இருந்தார். அதன் பின்னர் வந்து premalatha vijayakanth தே.மு.தி.க தலைவரானப்ப அண்மையில் வந்து சொல்லியிருந்தாங்க, vijayakanth புகைப்படத்தை எங்கள் கட்சியை தவிர வேறு யாரும் பயன்படுத்த உரிமை கிடையாது, கூட்டணி அமைந்தால் ஒரு வேளை பயன்படுத்தலாம், அது vijay கட்சியை முன்னிறுத்து தான் அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இப்படி சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு jayalalitha புகைப்படத்தை அவங்க வெளியேறதுக்கான காரணம் என்ன? jayalalitha போன்று தான் ஒரு தலைவர் அப்படின்றதுக்கா, இல்லை அதிமுகவின் வாக்குகளை இவர் ஈர்க்க முடியும் இதன் மூலம் அப்படின்னு நினைக்கிறதுக்கா, இல்லை கூட்டணி கணக்கு தானா இது?
வியாபார கணக்குன்னு பார்க்கலாம், துண்டை விரிக்கிறதுன்னு வாங்க. என்னடா இப்படி சொல்கிறாருன்னா, முதல்வருக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் அங்கே நல்லா விசாரிக்கிறாங்க. ஒரு சீட்டு தரான்னாங்க, சீட்டு தரல, எம்பி சீட்டு, அதனால் கோபமாக இருக்கிறோம், அதனால் எங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படியே பேசுகிறாங்க. அப்புறம் modi எதுக்கு நாங்களாம் போய் சந்திக்கணும், அவர் தான் எங்களை வந்து இப்படியும் பேசுகிறாங்க. அப்புறம் கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அப்புறம் jayalalitha அவர்களோட படத்தை அக்கா premalatha அவர்களோட இருக்கிற மாதிரி போடுறாங்க. என்னென்னா ஒரு குழப்ப நிலையில், தெளிவற்ற நிலையில் இன்றைக்கி dmdk இருக்காங்க. They are losing time. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, டிசம்பரில் தான் கூட்டணி, டிசம்பரில் தான் கூட்டணின்னு இவங்களே ஒரு டிசம்பரில் டெட்லைன் வச்சுருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் பாருங்கள், amitshaவோட அந்த தந்திரத்தை பாருங்கள். டிசம்பர் வரலாம் விட்டா வேறு எவனா உள்ளே பூந்தானா அதிமுகவை நம்ம ஆப்ரேட் பண்ண முடியாது. அதனால் முன்கூட்டியே போட்டு டைட் பண்ணி தப்பிச்சு ஓடின அதிமுக திருப்பி கூப்பிட்டு பூட்டு போட்டு மூடிட்டாரா? இவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் amitshaக்கு தெரியுதுன்னா அப்போ என்ன அர்த்தம்? amitsha அதை பார்க்குறார், இது எப்படி போகும். ஏன்னா இவங்க எல்லாரை விடவும் சீரியஸாக amitsha பார்க்குறார் தமிழகத்தை. ஏன்னா தொடர் தோல்வி, என்ன பண்ணாலும் bjp உள்ளே வர முடியல, என்ன பண்ணுறது அப்படின்னு திரும்ப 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 ஒர்க் பண்ணுறாரு. இப்போ seemaan எடுக்கிற முயற்சிக்கும் amitsha எடுக்கிற முயற்சிக்கும் வித்தியாசம் இருக்குது. seemaan அவர்களோட கணக்கு வந்து தனியாகவே நான் வண்டியை ஓட்டிக்கிட்டு போயிட்டு நான் முதலமைச்சர் சீட்டில் உக்காந்துருவேன்றது. 4 பேர் உதவணும்ல, எதுவுமே ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னா 4 பேர் இருந்தால் தானே. தனியாக எவ்வளோ விஷயத்தை நீங்கள் செய்ய முடியும் தன்னந்தனியாக? அந்த நிலைப்பாடு. amitsha அது அப்படி கிடையாது. கூட்டணி கணக்கு, ஜெயில் கணக்கு, அமலாக்கத்துறை கணக்கு, தேர்தலில் எதனா வாக்காளரை வச்சு அதை எதனா திருட்டுத்தனம் பண்ணி அப்படி ஜெயிக்க முடியுமா? அதாவது தப்போ சரியோ ஏமாத்தோ சித்து விளையாட்டோ நான் ஜெயிக்கணும், அது amitsha கணக்கு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நான் அப்படியே வந்துடுவேன் இப்படியே வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி. dmdk என்ன பிரச்சனைனா ஐடென்டிட்டி கிரைசிஸ். dmk கூடவோ போகணும்னு ஆசை இருக்குது, vijay ஒரு வேளை கூப்பிட்டு எதனா பேசினா அங்கேயும் போகணும்னு ஆசை இருக்குது. அதிமுக நம்ம ஆல்ரெடி கூட்டணியில் இருந்திருக்கோம், ஒருவேளை அவங்க கூப்பிட்டு பேசினாங்கன்னா அங்கேயும் போகணும், அப்படி இருக்கக்கூடாது. இப்போது இந்த பிரச்சனை சீட்டு பேர பிரச்சனை எல்லாருக்கும் இருக்குது. உதாரணத்துக்கு திருமாவளவன் அவர்களுக்கும் இருக்குது விசிகல். அவர் நிறைய கொள்கையில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள்லாம் வருது அவருக்கு. ஏன்னா அந்த சிறுபான்மையினருக்கே அவர் போதிய குரல் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கார், திமுக கூட்டணி தான் பிரச்சனை. அப்புறம் சீட்டு கொடுக்குறாங்க கொடுக்கல முட்டி மோதம் அது அப்புறம். ஆனால் கூட்டணி திமுகவோட உறுதிப்படுத்துறாரு. அந்த உறுதி ஒவ்வொரு கட்சிக்கும் தேவை. இந்த காலதாமதம் இருக்கும் பாருங்க. இப்போ திமுக பஸ்ஸே கிட்டத்தட்ட ஃபுல்லு, ஆல்ரெடி கமல் அவர்களே ஃபுட்போர்டில் தான் இருக்கிறாரு. premalatha அவர்களும் போனாங்கன்னா எத்தனை சீட்டு வாங்க முடியும், எவ்வளோ இருக்கு அவங்க கிட்ட கொடுக்க? அப்போ இருக்கிறது admk தான். அப்போ ஒவ்வொருத்தரும் சீல் பண்ண வேண்டிய நேரத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம டிசம்பரில் பார்த்துக்கோம், ஒருவேளை vijay ஏடிஎம்கேவோட வந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த சின்ன கட்சிகள்லாம் இருக்குங்களா, காங்கிரஸை பொறுத்தவரையிலும் Congress, VCK, CPI, CPM, MDMK full house full. அந்த பஸ்ஸு ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்குது, அது அப்படியே கண்டினியூவாக ஓடும். admk பஸ் ஸ்டாண்டில் இருக்குது, வரவங்க ஏறிக்கலாம், அதுவும் எப்படி இருந்தாலும் புறப்பட்டுரும். ஒன்ஸ் புறப்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் ஏறுறதுக்கு பஸ் இல்லை. இவங்க விஜயெல்லாம் நம்பி போகிறாங்கன்னா அது ஒரு மூன்றாவது மக்கள் நல கூட்டணி, திருப்பியும் அதே ரிசல்ட் தான். தமிழகத்தில் நகரங்களை நம்ம பார்க்குற பார்வை வேற, கிராமப்புறத்தில் குறிப்பாக வாக்காளர்கள் அவ்வளவு தெளிவாக இருக்கிறாங்க. இந்த மாற்றம் முன்னேற்றம் அதெல்லாம் அவங்க பார்க்கல. ரெண்டு கட்சி, ஒரு கட்சி அழியும் ஒரு கட்சி ஆளும். அது எந்த கட்சி ஆள போகுது எந்த கட்சி அழிய போகுதுன்ற மாதிரி தான் பார்க்குறாங்க. அதாவது காங்கிரஸ் அழிஞ்சு அதிமுக வந்துச்சு, நாளைக்கு அதிமுக அழிஞ்சா இன்னொரு கட்சி வரும், இல்லை திமுக அழிஞ்சா இன்னொரு கட்சி வரும். பட் அதிமுகவும் திமுகவும் இருக்கும்போது இன்னொரு கட்சி வந்து ஆளுன்றது சிலபஸ்ல இல்லை. 40 வருஷம் 50 வருஷமா இல்லைன்னா இனிமேல்ட்டும் இல்லை. கள நிலவரம் அப்படிதான் இருக்கு. ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பிரச்சனைனா அதிமுகவாலையும் திமுகவாலையும் ஒரு 1000 பேர் அங்கே கூட்ட முடியும். நீங்க எங்க கூட்டி காட்டுங்க? பூத்தில் உங்களோட ஸ்ட்ரக்சர் என்ன? annamalai அவர்கள் இதை தான் போய் சொல்லி மேலே 18% 20%லாம் விழுக்காடு வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம்னு சொன்னார். வாக்கு வங்கி வரும்போது மாற்றிட்டாங்களா? எதுக்கு மாற்றினாங்க? annamalai என்ன கட்சி பணத்தை சூறையாடினாரா? இல்லை வேற எதனா பொதுமக்கள் கிட்ட என்ன கெட்ட பேர் வந்துச்சா? இல்லை வேற எதனா வந்துட்டு அநாகரிகமான எதனா வீடியோ வந்துச்சா? ஒன்றும் கிடையாது. தலைமை கிட்ட இல்லாததை சொல்லியிருக்கிறார். 18% வளர்ந்துட்டோம் நீங்கள் பாருங்க அப்படின்னாரு. கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இப்போ 40 சீட்டில் என்னப்பா ஒன்றுமே இல்லாமல் வழிச்சிட்டு போயிருக்கு. ரைட்டு, தம்பி வந்து ஐபிஎஸ் அதிகாரி நூல் சுற்றிட்டாரு, எப்போ நீ கொஞ்ச நேரம் ஓரமாறு நயனாரை கூப்பிடுங்க போடுங்க போட்டு பண்ணுறாங்க. எது இதெல்லாம் காட்டுதுன்னா அந்த இந்த நினப்பு இருக்குது பாருங்க, களத்தில் என்ன இருக்குன்னு தெரியாமல் அந்த புரிதல். இப்போ dmdk அதுதான் பிரச்சனை. இவங்க இந்த மாதிரி விஷயங்கள் ட்வீட்டு போடுறது எல்லாமே வந்து ஒரு சமிக்கை அதிமுகவோட அந்த இது. ஆனால் premalatha vijayakanth அந்த அந்த ட்வீட்டுக்கு ரொம்ப அருமையாக விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அதாவது அவங்க வந்து ஒரு இரும்பு பெண்மணி, அது மாதிரி ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் வர முடியாது, அவங்களோட ஆளுமை வேற. எனக்கு ஒரு ரோல் மாடல் ஒரு வகையில் mgr அவர்கள் வந்து கேப்டனுக்கு ரோல் மாடல், எனக்கு ரோல் மாடல் கேப்டன் தான். ஆனால் அவர்கள் மீது எனக்கு ஒரு இது இருக்குது, அதன் அடிப்படையில் அவங்க போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப அழகாக இது பண்ணாங்க. பட் அது வந்து ஒரு கிட்டத்தட்ட dmdk வந்து ஏடிஎம்கேவோட நட்பு பாராட்டுறதுக்கு உண்டான ஒரு ட்வீட் தான்.
நன்றிங்க சார்.
நன்றி.